வேறு லெவலில் மாசான அருமையான எபிசோடு வந்திருக்கு. பத்மா வந்து திருந்திட்டாங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூட்டிட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாயா தன்னோட முடிவை வந்து சொன்னோன்னே ரெகுராம்லேருந்து எல்லாரும் வேண்டாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த வீட்டில் என்னை பொறுத்தளவு நான் செய்ய வேண்டிய காரியம்லாம் செஞ்சிட்டேன், நான் இங்கேருந்து போகிறது தான் நல்லது அப்படின்னு சொல்கிறப்ப, அம்மா பாத்தியாம்மா, இது எல்லாத்துக்கும் காரணம் யாருமா, நீயே சொல்லு பார்ப்போம். எனக்கு கிடைச்ச நல்ல வாழ்க்கைமா, அப்படி இருக்கும்போது இது எல்லாத்தையும் இப்போ மாயா கிட்டேருந்து கேட்கணும் தானே இத்தனை நாளாக நீ ஆசைப்பட்ட. எனக்கு மாயா மட்டும் இந்த வீட்டை விட்டு போயிட்டான்னு வச்சுக்கம்மா, நான் கண்டிப்பாக நானும் எங்கேயாவது போயிடுவேன், எனக்குன்னு அப்புறம் யாருமே இருக்க மாட்டாங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ கூட பத்மா, நீ உன்னோட விருப்பத்தை சீனுக்காக மாற்றிக்க மாட்டேங்கிறல்ல, நான் எப்படி சொல்லுவேன்? மாயா இந்த வீட்டில் இருக்கணும்னு சொன்னால் அண்ணன் சொல்லியே கேட்கலனா நான் சொன்னால் கேட்பாங்களா இல்லையான்னு தெரியலையே, எனக்கு சொல்கிறதுக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு புரியலையே, என் பையனுக்கு கிடைச்ச வாழ்க்கையை நான் கோட்டை விட்டுட்டேனே என்னோட வரட்டு கௌரவத்தினால, இதனால் யாருக்கு என்ன லாபம்? மாயா தான் இந்த வீட்டுக்கேற்ற மருமக, என்னால் இப்போ மனசு விட்டு கேட்க முடியலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. பத்மா, இன்னமும் நீ கேட்காம இருக்கிறது எனக்கு என்னமோ மனசுக்குள்ளே சந்தோஷப்படுற மாதிரி தான் இருக்குன்னு அந்த இடத்துல ரமணி பாட்டி வந்து கேட்குறாங்க. சேச்சே, என் பையனுக்காக தான் நான் எல்லாமே வந்து செஞ்சேன், ஆனால் என் பையனோட வாழ்க்கை சந்தோஷம் எல்லாம் மாயாங்கிறப்ப நான் எதுக்கு நான் இது மாதிரிலாம் பிடிவாதமாக இருக்க போகிறேன்? மாயா என்னை மன்னிச்சிருமா, நான் உன் காலில் விழுவணும்னு சொல்கிறியா? விழுவ தயாராக இருக்கேன், நான் திருந்திட்டேன்னு சத்தியமாக நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு அந்த இடத்துல பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இதை வந்து பார்வதி கேட்ட உடனே அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல. என்னது அண்ணி கடைசியில் இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, எதுக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, அத்தை நீங்கள் உண்மையிலேயே பாசத்தினால பேசலை அத்தை, உங்கள் பையனுக்கு வேறு ஆப்ஷன் இல்லைங்கிறனால என்கிட்ட பேசுகிற மாதிரி தெரியுது. எங்கள் அப்பா வந்துட்டார், போதும் அத்தை இந்த நாடகம் எல்லாம். நீங்கள் உங்கள் அண்ணனுக்காகவும் உங்கள் வீட்டில் இருக்கிற மற்ற சொந்தத்துக்காக மட்டும்தான் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க. வேணாம் அத்தை, நீங்கள் எப்போதும் இருக்கிற மாதிரியே இருங்க, அதுதான் உங்களுக்கும் நல்லது எனக்கும் நல்லது. என்னை பற்றியெல்லாம் எதுவும் யோசிச்சதில்லை யாரும், முக்கியமாக நீங்கள். உங்களை நான் என்றைக்குமே போட்டியாக நினச்சதில்லை அத்தை, நீங்கள் தான் என்ன போட்டியாக நினச்சி சாருக்கு சப்போர்ட் பண்ணீங்க. சரி அத்தை, உங்கள் மனசுக்கு பிடிக்காத பொண்ணாவே நான் மாறிட்டேன், அது என்ன காரணம்னு தெரில, நமக்கு அது மாதிரி ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருச்சு. மாயா அப்படியெல்லாம் பேசாத மாயா, என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தப்பு செய்கிறது இயல்பு தான், அப்போ எனக்கு எதுவுமே தெரியாமல் போயிடுச்சு, தயவு செஞ்சு என் பையனை நீ ஏற்றுக்க அப்படின்னு சொல்லும்போது எதுவும் சொல்ல முடியாமல் மாயாவும் அமைதியாக இருக்காங்க. கிஷோர்கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம பத்மா.
நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான் சம்மந்தி, என்னை மன்னிச்சிருங்க. உங்கள் வீட்டு பொண்ணை நாங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கெல்லாம் அனுப்பவே முடியாது. சீனு என்னடா பேசிக்கிட்டு இருக்க, மாமனார் காலில் வந்து விழுடா அப்படின்னு சொல்லும்போது, மாமா எங்கள் ரெண்டு பேரையும் பிரிச்சிடாதீங்க மாமா. மாயா அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுக்கிறா, அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணாதீங்கன்னு நம்ம பத்மாவும் பேசும்போது ரமணிக்கு ஒரே ஆச்சரியமாக போச்சு. ஜானகி அம்மாவுக்கும் என்னது பத்மா உண்மையிலேயே பேசுகிறியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. அதான் பத்மாவே மனசு மாறிட்டால, இது மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கும்னு நினச்சி கூட பார்க்கல. பெரியம்மா, இவங்க இத்தனை நாளாக சாருமதிக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இப்போ சாருமதி இந்த வீட்டில் இல்லை. இன்னொரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணுறதுக்கு இவங்களுக்கு தைரியம் இல்லை, ரெகுராம எதிர்த்து. அப்படி இருக்கிற சூழ்நிலையில தான் இப்போ மாயாக்குங்கிற ஒரு பொண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுத்தணும்னு கட்டாயமாக இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. மற்றபடி அன்பா பாசமாக இவங்க பேச மாட்டாங்க. இவங்களுக்கும் எனக்கும் செட்டே ஆகாது. நான் இவங்களை விட்டு தள்ளி போகிறது எனக்காக இல்லை, இனிமேட்டாவது அவங்க பையனுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு மருமகளை பார்த்து நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வைக்கட்டும் அப்படின்னு சொல்கிறப்ப, உன் முடிவை சொல்லிட்டியா மாயா, இதான் உன்னோட முடிவான்னு சொல்லி கோவப்பட்டு பேச ஆரம்பிக்க போகிறாங்க நம்ம பத்மா. ஆமாம் அத்தை, இதான் என்னோட முடிவு. நான் சொல்கிறேன், என் முடிவை நீ கேளு. இத்தனை நாளாக நான் தப்புக்கே அவ்வளோ தைரியமாக செய்யறது கரெக்டுன்னு யோசிக்கிற ஆளாக நான் இருந்துட்டேன். இப்போ தெரிஞ்சோ தெரியாமலோ நான் எப்படி இப்படி யோசிக்க ஆரம்பிச்சேன்னு தெரியல. என் பையனுக்கு நீ தான் மனைவி, இதை யாராலையும் மாற்ற முடியாது. போகிறதுனா போமாயா, எனக்கு கவலை இல்லை. ஆனால் உனக்காக இந்த குடும்பம் என்றைக்கும் வந்து காத்துக்கிட்டு இருக்கும், கடமைப்பட்டிருக்கோம். நான் ஆயிரம் தப்பு பண்ணியிருக்கலாம், ஆனால் தெரிஞ்சோ தெரியாமலோ நீ தப்பு பண்ணிடாத மாயா, இது உன் வாழ்க்கை. எனக்கு தெரியும் மாயாவுக்கு சொல்கிற அளவுக்கு எனக்கு அறிவும் பக்குவம் எதுவும் கிடையாது. மாயா தான் இங்கே எல்லாமே. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் உன்கிட்ட மனசாரா மன்னிப்பு கேட்கலன்னு நினைக்கிறேன், அதானே உன்னோட பிரச்சனை. சீனு வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அம்மா நீ இப்போ உண்மையிலேயே மன்னிப்பு கேட்குற மாதிரி தான் தெரியுது, ஆனால் உன்னோட மன்னிப்பை ஏற்றுக்க மாட்டேங்கிறாளேம்மா. வேணுங்கிறப்ப நீ வேண்டான்னு சொன்ன, அவள் வேணான்னு சொல்கிறா, இப்போ வேணும்னு சொல்கிறியேம்மா, என் வாழ்க்கை எதை நோக்கியம்மா போகும்னு சொல்லிட்டு சீனு வந்து கதறி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து என் பையனை பார்த்தியா மாயா, உன் மனசு கஷ்டமா இல்லையா? சீனுவை பார்க்க பார்க்க எனக்கு வேதனையாக தான் இருக்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கேன்னா போதும் அத்தை, அதுக்காக தான் நீங்கள் இப்படி கடைசி நேரத்தில் மாறுவீங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறப்ப, உனக்கு வயசு கம்மிமா, இல்லாட்டி நீ செஞ்ச செயலுக்கு எல்லாத்துக்கும் உன் காலில் விழுந்து கூட நான் மன்னிப்பு கேட்க தயாராக இருக்கேன், தயவு செஞ்சு என் பையனை விட்டுட்டு போயிடாதன்னு சொல்லி அந்த இடத்துல கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க நம்ம பத்மா. உடனே வேணாம் அத்தை போதும், இந்த நாடகமா இல்லை உண்மையான்னு எனக்கு தெரியல, ஆனால் நீங்கள் உங்கள் பையனுக்காக பேசுகிறீங்க எல்லாம் ஓகே தான், தயவு செஞ்சு என்னை கஷ்டப்படுத்தாதீங்க அத்தை, என் மனசுக்கே வந்து கஷ்டமாக இருக்குன்னு பேசும்போது மாயா என்னை மன்னிச்சிருமான்னு சொல்லி பத்மா காலிலேயே வந்து விழுவ போயிட்டாங்க. அத்தை என்ன அத்தை பண்ணுறீங்க, நீ சொல்கிற வார்த்தைக்கு உண்மையும் சத்தியமும் இருந்துச்சுன்னா நீ இங்கேருந்து போகவே கூடாது. அத்தை வேணா அத்தை, இது நாள் வரைக்கும் நான் உங்களை அப்படி கூப்பிட்டது இல்லை. ஆனால் இன்றைக்கி நீங்கள் வாய் நிறையா மருமக மருமகங்கிறீங்க, அது வரைக்கும் எனக்கு கேட்க சந்தோஷமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம மாயா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. மாயா, நீ இந்த வாட்டி எடுத்த முடிவு தப்பு மாயா அப்படின்னு சொல்லி ரமணி பாட்டி வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க நம்ம மாயா கிட்ட. பாட்டி, ஆரம்பத்தில் நான் இந்த வீட்டுக்கு எப்படி வந்தேன், யாரோட உதவியும் இல்லாமல், யாருக்கும் என்னை பிடிக்கவே பிடிக்காது, ஏன் உங்களுக்கு கூட என்னை பிடிக்காது. அப்படி இருக்கும்போது எல்லாரும் சந்தியாவோட பொண்ணாக தான் பார்த்தீங்க. ஆனால் இன்றைக்கி நான் வீட்டை விட்டு போகிறப்ப எல்லாரும் என்கிட்ட நீ இங்கே இரு இருன்னு இன்க்ளூடிங் ரகுராமும் சேர்ந்து சொல்கிறதுனால எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. என் பொண்ணு உங்கள் மனசை எல்லாத்தையும் ஜெயிச்சிட்டான்னு நினைக்கிறப்ப இதை விட சந்தோஷம் வேறு எதுவும் இல்லை. என் மனைவிக்கும் இந்த வீட்டில் ஒரு அங்கீகாரம் கொடுத்து ஃபோட்டோவை எடுத்து மாட்டி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப பத்மா கடுப்பாயிட்டாங்க. என் மருமகளை என்னை மீறி உங்களால் கூட்டிகிட்டு போக முடியாது அப்படின்னு பத்மா வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து மகாலிங்கத்தை வந்து காட்டுறாங்க. மகாலிங்கம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு, நீங்கள் எதுக்கு என்ன திடீர்னு வந்து பார்க்க வந்திருக்கீங்க, எனக்கு தான் பத்து பதினஞ்சு வருஷம் வந்து இங்கே கொடுத்துருக்காங்களே அப்படின்னு சொல்லும்போது, மகாலிங்கம் நான் உங்களை வெளியில் கொண்டு வரேன், நிச்சயம் என்னால் முடியும். என்ன சொல்கிறீங்க, உங்களால் எப்படி என்ன வெளியில் கொண்டு வர முடியும்? அப்படி வெளியில் கொண்டு வரணும்னா முடியாத காரியமாச்சே அப்படின்னு சொல்கிறப்ப, என்னால் முடியும் மகாலிங்கம், லாபகரமாக சில செயல்லாம் செஞ்சால் நிச்சயம் வந்துடலாம், நான் இங்கேருந்து தப்பிக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, தப்பிச்சா நிச்சயம் நீங்கள் மாட்டிப்பீங்க மகாலிங்கம், என்னால் முடியும்னு சொல்கிறேன்ல, உங்களை வச்சு தான் நான் அந்த ரகுராம் குடும்பத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போகிறேன். நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணணும் மகாலிங்கம், நான் உங்களை பத்திரமா வந்து பார்த்துக்கிறேன், என் கஸ்டடியில் நீங்கள் இருங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் மட்டும் சொன்னதை செஞ்சிட்டிங்கன்னா அந்த ரகுராமை நான் உண்டு இல்லைன்னு ஆக்குறேன். என் பொண்ணு இப்போ இல்லாமல் போயிட்டா, என் பொண்ணுக்காக தான் நான் கஷ்டப்பட்டு எல்லாமே வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நிச்சயம் நான் யாருக்காகவும் ரகுராமை விட்டு கொடுக்க மாட்டேன். நான் நல்ல விதமாக அவனை நான் பார்த்துக்கிறேன். இந்த கோபமும் வைராகியமும் அதிகமாகவே வச்சுக்கோங்க, கரெக்டான நேரம் வரும், அப்போ நான் உங்களை வெளியில் எடுக்கிறேன், ரெடியாக இருங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க மகாலிங்கம்.